பார்ட்னர், நாளைக்கு காலையில பிரியாவோட ஃப்ரெண்டுக்கு குன்னூர்ல கல்யாணம்.
தெரியும்.
பிரியா இந்த கார்ல தான் போவா. நான் போய் பிரேக்க புடுங்கி விட்டுறேன். அவ இந்த காரை ஓட்டிட்டு போய் எங்காவது உழுந்து சாவிட்டு மேட்டர் க்ளோஸ்.
நல்ல ஐடியா பார்ட்னர். நீங்க போய் கார்ல இருக்க பிரேக்க புடுங்கி விட்டுடுங்க. நான் இங்கே யாராவது வராங்களான்னு பாத்துக்கிறேன்.
யாராவது வந்தா என்ன அப்படியே விட்டுட்டு ஓடி போயிருங்க.
சரிங்க பார்ட்னர்.
ஏன் பார்ட்னர், நம்ம பிளானு பிரியாவை மர்டர் பண்றது, உங்க பிளானு என்ன மர்டர் பண்றதா?
ஆஹா, அதெல்லாம் ஆண்டவன் செயல். நீங்க மனசை தளர விடாம புடுங்குங்க பிரேக்க.
சரி பார்ட்னர்.
ஷூல கை வைக்காத.
பார்ட்னர் பார்ட்னர்,
நான் பிரேக் கழட்டல, நான் பிரேக் கழட்டல.
ஆனா பிரேக்க நான் தான் கட்டினேன், என்ன வெளியே எடுத்து விடப்பா.
ஐயோ, ஐலேசா, கமான். ம்,
என்ன பார்ட்னர், என்ன உள்ள அனுப்பிட்டு நீ வெளியே தூங்கிட்டு இருக்கிற?
நைட் எஃபெக்ட் இல்லையா, அசந்து தூங்கிட்டேன்.
இதுக்கு நீ பெட்ரூம்லயே தூங்கிருக்கலாம்.
நல்ல ஐடியா தான். ஆமா, பிரேக்க புடுங்கியாச்சா?
புடுங்கிட்டியா? வெடுக்குன்னு புடுங்கிட்டேன். இனிமே யானை கால்காரனே வந்து பிரேக் கட்டையில மிதிச்சாலும் வண்டி நிக்கவே நிக்காது.
Well done.
Ton.
பல்ல புடுங்கின பாம்பாட்டம் பிரேக்க புடுங்கின கார் ரெடியா இருக்கு. காலையில சீக்கிரமாவே கல்யாணத்துக்கு போகணும்னு சொன்னா இன்னும் வரவே இல்லை.
எப்படியும் பிரேக்க புடுங்கின கார்ல ஏறி போய் சாக போறா. சாகிறது கொஞ்சம் லேட்டா தான் சாகட்டுமே. நம்ம பிளான் சக்சஸ். கிளம்பி வர்றான்.
இங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ, தள்ளு தள்ளு.
அது மரம் கூப்பிட்டுச்சுது, நாங்க பேசிட்டு இருக்கிறோம்.
அது மரம் கூப்பிட்டுச்சு, அதான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
மரம் கூப்பிட்டுச்சா?
இல்ல, இந்த அழகான வீட்டுக்கு முன்னாடி இந்த மரம் டிஸ்டர்பா இருக்கேன்னு.
அத கொஞ்சம் தள்ளி வைக்கலாமேன்னு தான்.
ஆமா, நீங்களும் ஒரு கை போடுங்க.
போடுங்க.
அங்க இல்ல, இங்க இங்க.
இங்க போடுங்க.
அப்படி போடு.
அமுக்கி போடு.
ஐலசா
ஐலசா
போடு போடு.
ஐலசா ஐல.
அப்படி போடு.
ஐலேசா
போடு போடு. தள்ளி போடு.
ஏய், மரத்தை தள்ளுறியா என்ன தள்ளுறியா?
சும்மாரு பாட்டி, கூட்டம் கோப்புல கை கால் படுறத அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
Stupid boy.
போடு.
ஐலசா
ஐலேசா
ஐலசா
பாட்டி,
ஐலசா ஐலேசா ஐலசா ஐ.
பாட்டி,
எல்லாம். அடங்கொன்னியா.
ஏய் எப்பா தம்பி, நீ வேற டென்ஷன் ஆகாத.
என்ன பாக்குறீங்க?
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் உங்க பேத்திய வித் சாரி லுக்கிங்க.
அது சின்ன மகாலட்சுமி, நீங்க பெரிய மகாலட்சுமி, டோட்டல் ஃபேமிலி மகாலட்சுமியா?
Yes, you both follow me.
பாட்டி, நான் ராதாவோட மேரேஜுக்கு போயிட்டு வரேன்.
ஜாகிரதையா போயிட்டு வாமா.
போயிட்டு எங்க வர்றது, அப்படியே போக வேண்டியதுதான்.
அதானே. பாய்.
ஐயா, நீ தனியா போகாதேமா, துணைக்கு ராஜாவை கூட்டிட்டு போ.
பாய். கரெக்டுங்க, கூட்டிட்டு போங்க.
ஐயோ இல்லைங்க, எனக்கு இங்க ரொம்ப வேலை இருக்குங்க. ஆடிட்டர் ஆபீஸ்ல போய் அக்கௌண்ட் பார்த்து, அக்கௌண்ட் ஆபீஸ்ல போய் ஆடிட்டர் பார்த்து, போயிட்டு வந்தா தானே பார்க்க முடியும்.
போயிட்டு வந்து பாத்துக்கலாம்.
அங்கேயே பாத்துக்க.
நான் சொல்றேன், நீ போ.
ப்ளீஸ் வாங்க ராஜா.
பாப்பா ஆசைப்படுது, போமா.
வேணாயோ, யோ என்ன மாட்டி விடுறது உனக்கு என்ன அவ்வளவு சந்தோஷம்?
அட போமா, அட போமா, நீ போமா, போ, ஜாலியா போக ரெண்டு பேரும்.
இந்த தவிர தவிர வேணாயோ.
ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. சாப்பிட்டு க்ளோஸ், ஃபுல் செட்டில்மெண்ட் நமக்கு தான். <laughs> பாட்டி பாலை ரெடி பண்ண.
பாய் பாய் பாய்.
பாட்டி, ரஞ்சித்துக்கு குன்னூர்ல ஏதோ ஒரு அவசரமான வேலை இருக்குன்னு சொன்னாரு, அவரையும் வர சொல்லுங்க.
நான் எப்ப சொன்னேன்?
நைட்டு சொன்னீங்க.
ஐயோ பொய்யே, நான் இந்த கார்ல போக மாட்டேன்.
அட போப்பா.
ஐயோ பாட்டி, எனக்கு வேலையெல்லாம் ஒண்ணு வேண்டாம். அந்த தூண்ல நாய் மாதிரி கட்டி வச்சு மூணு வேளை கஞ்சி ஊத்துங்க. ஆனா இந்த கார்ல மட்டும் ஏத்தி விடாதீங்க.
கஞ்சிக்கு எதுக்குப்பா ஃபீல் பண்ற? கார்ல வா, பாலே ஊத்துவாங்க.
அதான் நான் மாட்டேங்கிறேன்.
ஆண்டி, இவருக்குன்னு தனியா ஒரு கார் வைக்க முடியுமா? பெட்ரோல் செலவு என்ன ஆகுறது?
அதானே நானும் அப்பா பிடிச்சி பாதி.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, மரத்தையே தள்ளுறீங்க, அவரை தள்ள முடியாதா?
பாட்டி வேணாம், பாட்டி பாட்டி வேணாம், பாட்டி பாட்டி.
புடிச்சு தள்ளுங்க. ஒன்னாவே வந்தா ஒன்னாவே போலாம். வாப்பா போலாம். ரைட், கொஞ்சம் ஸ்லோவா. ஏமா இவ்வளவு வேகமா போற? கொஞ்சம் மெதுவா போக கூடாதா?
காலேஜ்ல நடந்த கார் ரேஸ்ல ஜெயிச்சு தானே இந்த காரையே வாங்கினேன்.
This is nice car.
விதி வெய் ஸ்பீடா போகும்போது நாம என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது, அதோட சேர்ந்து நம்மளும் போயிட வேண்டியதுதான்.
நீங்க தான் இப்படி பயப்படுறீங்க. அவரை பாருங்க எவ்வளவு தைரியமா இருக்காருன்னு.
எஸ், நான் ரொம்ப தைரியமா இருக்கிறேன். வேற என்ன பண்ண முடியும்?
சங்குதிர வேண்டியதா.
ஐயோ, பிரேக் பிடிக்கல.
இருந்தா தானே பிடிக்கிறதுக்கு, அதான் புடிங்காச்சே.
My God.
அட்வான்ஸா மாலையே போட்டானுங்களே. ஐயோ
சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். ஐ, எனக்கு சந்தோஷமா இருக்குது.
ஐயோ, பணத்தை தூக்குறவனும் பணமாக போறானே.
யாரா நீ? தள்ளுறா. எங்க காருக்குள்ள வந்து விழுந்துட்டிய? யாரா நீ? ஐயோ போனா போனா சொல்ல கேடுறா. டேய் என்ன விடுறா. விட்டுறா. கப்பா டேய் என்ன டேய் விடுறா. என்ன உன்னை விட மாட்டேன்டா நானு.
இரு இரு இரு, ஆடாம நெத்திய காட்டு. ஆ ஆ,
இன்னும் அந்த பழக்கத்தை நீ விடவே இல்லையா?
பழைய பாதை.
டேய் அவசரப்படாதடா, எல்லாம் சேர்ந்து போலாம்.
பார்ட்னர், கொஞ்சம் டீசென்டா பிஹேவ் பண்ணுங்க பார்ட்னர். தரையில நடக்கிறவன பாத்திருக்கேன், கொஞ்சம் லொல்லு அதிகமானா தலையடா நடக்கிறவனையும் பாத்திருக்கேன். இது என்ன பிளாட்ஃபார்மா? சோஃபா பார்ட்னர், இறங்குங்க பார்ட்னர்.
யாராவது கிராஸ் பண்ணா அவனை குனிய சொல்லி அவன் மேல கால் வச்சுதான் இறங்குவேன்.
இங்க குனிய பெருமாள் எவனா இருக்கீங்களா வந்து குனியறதுக்கு?
பார்ட்னர் பார்ட்னர், இந்த தாடியை கொஞ்சம் குனிய சொல்லுங்க, நான் கால் வச்சு இறங்குறேன்.
குழந்தை மாதிரி கெஞ்சுறாரு, கொஞ்சம் குனிங்களேன்.
கொலை செய்யறதுக்கு இந்த நாய்களை கூட்டு வந்ததுக்கு பேசாம நான் தற்கொலை பண்ணிருக்கலாம்.
என்னையா காதை கடிக்கிற?
ஒண்ணும் இல்லப்பா, நீ படி.
படிக்கிற. பிரபல கோடீஸ்வரரின் மகள் கொலை. கொலை செய்தவர்களுக்கு வெறும் ஐந்தாண்டு கடுங்காவல் தண்டனை.
கொலை செய்ய தூண்டியதோடு கொலைக்கு உடந்தையாக இருந்த பெண்ணின் சித்தப்பாவுக்கு தூக்கு.
டேய் போய் குனிடா.
என்ன சித்தப்பா அது? என்ன விளையாட்டு?
இது வந்துமா பச்சை குதிரை தாண்டுற விளையாட்டு. மேனேஜர் தான் சொல்லி கொடுத்தாரு.
ராஜா, நாம ரெண்டு பேரும் பச்சை குதிரை தாண்டுவோமா?
இப்ப ரொம்ப ரிஸ்க், இந்த விளையாட்டு வேண்டாம். நாம எல்லாருமே வீட்டுக்குள்ள விளையாடுற மாதிரி ஒரு இன்டோர் கேம் இருக்கு, வாங்க அதை விளையாடலாம். ஒரு பசங்க.
ராணி சேர்ந்துருச்சு, கூட இருக்க ஜோக்கர் தான் இடைஞ்சலா இருக்கு.
ஏப்பா கவுத்திட்ட?
ரம்மியே சேரலீங்க.
ஆனா எனக்கு கையிலேயே ரம்மி. இதுதான் டிராப் கார்டு. இதை நான் போட்டு பாப்பா எடுத்தது வையி, உடனே நீங்க ரெண்டு பேரும் அவுட்டு.
ஓஹோ, உங்க கேம் அந்த ரேஞ்சில போகுதா? இப்ப நம்ம விளையாட்ட பாருங்க. தமிழ்நாட்டையே கலக்கிட்டு இருக்க ஒரு சூப்பர் ரம்மி இதுதான். ஓபன் பண்ணட்டுமா?
<laughs> என்கிட்ட ஆல் இந்தியாவே கலக்கிற ரேஞ்சுக்கு ஒரு கார்டு இருக்குது. ஓபன் பண்ணட்டுமா?
டேய், என்ன ஆளாளு கார்டு எடுத்து கவுத்துறானுங்க.
நம்மள போலவே கார்டுல போட்டா வச்சு செட் பண்ணிருப்பானுங்களோ?
இருக்கும்டா. டே, நாட்டுல கோயில் இல்லாத ஊர் உண்டு, பள்ளிக்கூடம் இல்லாத ஊர் கூட உண்டு. ஆனா நம்மளுக்கு செட்டப் இல்லாத ஊரே இல்லையே.
அப்ப யாரா இருக்கும்?
உன் தங்கச்சியா இருக்குமோ? அவ கூட இப்படி வைக்கப்பட்டது இல்லடா.
அவரு கடுக்குன்னு ஏன் கடிக்கிறீங்க? காடை போடுங்க.
நானு டிராப்.
ஏன்?
எனக்கு வந்து அமெரிக்காவில இருந்து அர்ஜென்டா ஒரு கால் வரும்.
கால் மட்டுமா வரும்? கை வரும், வாந்தி வரும், பேதி வரும்.
அம்மா, அமெரிக்காவில இருந்து வர்ற கால்ல இங்கிலீஷ்ல பேசணும், நீ வாமா.
நான் விளையாடணும் சித்தப்பா.
ஐயோ, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதே, வாமா. ஓ,
வாங்க சித்தப்பா.
வைத்த கலக்கிருச்சா?
அதுல என்ன போட்டாடா ஒட்டி வச்சிருக்கீங்க?
நீ பாத்ரூம் போயிட்டு வா சொல்றேன்.
இந்த போட்டோவை பார்த்தேன்னு வையி, உன் லைஃப்ல பாத்ரூமே வராது. ஏம்பா அது என்ன தமிழ்நாட்டே கலக்கிற சூப்பர் கார்டு?
ஆ,
கரெக்ட்.
இது சரி. உன் கார்டுல என்ன? இதுவும் ஆல் இந்தியாவை கலக்கிற கார்டு.
ஆமா, திருப்பதி இந்தியாவுக்குள்ளதான் இருக்கு.
இத பாக்கெட்ல வச்சுக்க, இதையும் பத்திரமா வச்சுக்க. இந்த கார்டை வச்சுதான் நம்ம அடுத்த சீனை மூவ் பண்ணணும்.
அப்படியா? அப்போ ஓகே.
போட்டோ தமாஸ்காரன் பாக்கெட்ல தான் இருக்கு. இன்னைக்கு நைட் இருக்குடா அவனுக்கு ஒரு தமாஸ். நாடுறா. இந்த சட்டை பாக்கெட்ல தான் நான் வச்சேன். என்ன இந்த நாத்தனாருது? நீங்க அதை அங்க வச்சிருக்கிறியா? எங்க வச்சாலும் சரிடா, உன்னையவே ஒரே அமுக்குடா குப்பா.
வில்லாதி வில்லா, உன்னை பிரியா கிட்ட மாட்டி விடுறதுக்கு மேட்டரே கிடைக்காம இருந்தது. ஆனா இப்ப தாடியும் லேடியும் சேர்ந்த போட்டோ கிடைச்சிருச்சு.
சேட்டு கொலையார போட்டோவை நீ பிரியா கிட்ட காட்டினீன்னா இந்த போட்டோவை நாங்க பிரியா கிட்ட காட்டி உன் மான மரியாதை எல்லாம் வாங்கிடுவோம். எப்படி வசதி?
பிளாக் மெயிலா?
யா
பழிக்கு பழி, நெகட்டிவ்க்கு நெகட்டிவ்.
அப்பா, இந்த போட்டோவை தயவு செய்து என் பொண்ணுகிட்ட காட்டிடாதீங்கப்பா.
அட, அந்த போஸ்ட் நல்லா இருக்கு, அப்படின்னு இல்ல.
பாட்டர் பாட்டர் கொஞ்சம் இரு. அப்படியே அந்த பக்கம் போயிட்டு என்ன கும்பிடுற மாதிரி இருக்கும்.
சூப்பர் ஐடியாமா அது.
வா கும்பிடு கும்பிடு.
அங்க அவன் மேல கை போடுறான்.
Don't touch. என்னப்பா இது?
யதார்த்தமா கை போட்டப்பா.
எடு எடு கும்பிடு. கும்பிடு.
கால்ல ஒண்ணுதான் நல்லா இருக்குமே.
அப்படியா? கால் விடு.
மூஞ்சி தெரியலப்பா.
அப்படியா? இருந்தா தானே தெரியறதுக்கு.
ஏப்பா நான் தெரியாம தான் கேக்குறேன், நீங்க ரெண்டு பேரும் எங்கிட்ட வேலை செய்றீங்களா இல்ல நான் உங்ககிட்ட வேலை செய்யறேனா?
அதுல என்ன உனக்கு டவுட்?
உட்கார்ந்திருக்க போச பார்த்தா தெரியல.
ஏன் அங்க உட்காண்ட தலைமையில உட்காந்துக்க.
I am ready.
யோ, இடம் இருந்தா உட்கார மாட்டோமா? இத்திருண்டு மாட்டையில எத்தனை பேர் உட்கார்றது?
சரி சரி, அதை விட அக்கௌண்ட்டுக்கு வருவோம்.
ஏன் வரணும்? அக்கௌண்ட்ஸ பார்த்தா தெரியாதா?
ஏகப்பட்ட கமிஷன் அடிச்சிருப்பீங்க போல் இருக்கே.
வீடே நம்மளுதுன்னு ஆயிடுச்சு, இல்ல சில்லற கமிஷன் இருக்கு.
உன் பாக்கெட்ல நீயே திருடுவியா? உனக்கெல்லாம் அறிவே இருக்காதா?
உன் ஃப்ரெண்டு தானே?
என்னடா என்ன நோண்டி?
ஆன்ட்டி பேங்க்ல பத்து லட்சம் ரூபாய் பணம் கட்டிட்டு வர சொல்லி எங்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
One step forward. கரும முடிச்ச நாய் நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், இதை போட்டுட்டே அலையுது. சார் நீங்க போட்டுங்க சார், நீங்க கண்ணு தெரியாம தானே போடுறீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, அது இருக்கட்டும். டேய், அந்த பணத்தை ராஜா கிட்ட கொடு, அவங்க கொண்டு போய் பேங்க்ல கட்டிட்டு வரட்டும்.
ஆண்டி.
டேய் டேய், ஓவர் ஆக்ட் பண்ணாத, கொன்னே போடுவேன். பொட்டிய குடுறா.
பார்ட்னர், பெட்டியை திறந்து உள்ள பணம் இருக்கான்னு பாருங்க.
ஏப்பா
என்ன ஏன்பா எம்டி பாக்ஸ் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் பணத்தோட ஓடிட்டாங்க, நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா நீ என்ன ஆளு? ஓபன் the பெட்டி. ஓ partner, full cash.
என்ன அது, எங்களை மாதிரி நீ ஜென்டில்மேன் ஆயிட்டியா?
Close the box.
பெட்டியை எடுத்து வேன்ல வைங்க.
போங்க,
யோ, குறுக்க காலை வச்சுட்டு போனா எப்படியே போறது?
போப்பா.
அப்படியே உட்கார, ஆஞ்சநேயர் மாதிரியே இருக்க.